வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவத்தில் இயல் எட்டில் இருக்கக்கூடிய திருக்குறள் பகுதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருக்குறள் எழுதின ஆசிரியர் திருவள்ளுவர், அது நமக்கு தெரியும். இப்போ வந்து இதில் வந்து நமக்கு ஐந்து தலைப்பின் கீழே வந்து பாடல்கள் மொத்தம் பத்து பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல வந்து படைச்செருக்கு, நட்பு, நட்பு ஆராய்தல், மானம், பண்புடைமை, இந்த ஐந்து தலைப்பு கீழே நமக்கு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு படைச்செருக்கு பார்க்கலாம். காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. அதாவது காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. இது வந்து மனப்பாட பகுதி, அதனால தெளிவாக படிங்க. பொருள் பார்த்தீங்கன்னா, காட்டு முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துவது பெருமை தரும். அதாவது பெரிய முயற்சி வந்து பெருமை தரும். சின்ன ஒரு முயற்சினால வெற்றி கண்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய வெற்றியா பெருமையா நம்ம வந்து கொள்ள முடியாது. அதாவது காண முயல், முயல் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விலங்கு, ரொம்ப சாஃப்டான ஒரு விலங்கு. அதை வந்து நம்ம வீழ்த்திட்டோம் அப்படிங்கிறதுல பெருமை கொள்றதுல எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது. அதே இது யானைக்கு நம்ம குறி வைத்து அந்த வில் அந்த வில் வந்து அதை போய் தாக்கலைன்னா கூட பரவாயில்ல, தவறி கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, அந்த நம்ம முயற்சி நம்ம முயற்சி செய்தோம் இல்லையா, பெரிய ஒரு முயற்சி செய்ததுனால அது வந்து உண்மையான பெருமையாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் காட்டு முயலை வீழ்த்திய அம்பை ஏந்துவதை விட, ஏந்தி பெருமை கொள்வதை விட யானைக்கு குறிவைத்து அது தவறிய வேலை ஏந்துவது, அது தவறுன வேலை ஏந்தி நான் வந்து முயற்சி செய்தேன் அப்படின்னு சொல்றதுல தான் உண்மையான பெருமை இருக்கிறது. அணி வந்து இதில் பயின்று வந்திருக்கக்கூடிய அணி வந்து பிரிது மொழிதல் அணி. அடுத்தது பேராண்மை என்பதரு கண் ஒன்று உற்ற கால் ஊராண்மை மற்று அதன் எஃகு. பகைவரை எதிர்த்து நிற்கும் வீரத்தை ஆண்மை என்று கூறுவர். பகைவருக்கு துன்பம் வரும்போது உதவி செய்தலை அந்த ஆண்மையின் கூர்மை என்று கூறுவர். பகைவரை எதிர்த்து நிற்கிறது வீரம்தான், அந்த வீரத்தை வந்து ஆண்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதை விட அந்த பகைவருக்கு துன்பம் வரும்போது நம்ம போய் உதவி செய்தோம் அப்படின்னா அது வந்து அந்த ஆண்மையின் கூர்மை என்று கூறுவர். பேராண்மை என்பதற்கண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு. அடுத்தது நட்பு. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் நட்பு. அதாவது இதுவும் மனப்பாட பகுதி, கவனிங்க. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருவது போல பண்புடையவர் நட்பு பழக பழக இன்பம் தரும். நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் நட் தொடர்பு. நல்ல நூல்களை படிக்க படிக்க இன்பம் தருவது போல தான் பண்புடையாளர், நல்ல குணங்கள் அடங்கியவருடைய நட்பு வந்து பழக பழக, அவர்கிட்ட நம்ம பழக பழக அது நமக்கு இன்பம் தரும். இதில் பயின்று வந்திருக்கக்கூடிய அணி வந்து உவமை அணி.
ரெண்டையும் ஓமைப்படுத்தியிருக்காங்க. நாலு, நகுதல் பொருட்டு அன்று நட்டல் மிகுதி கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. நட்பு அப்படின்னு சொல்றது வெறும் சிரித்து பேசுறதற்கு மட்டும் உரியது கிடையாது. நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. நல்ல நட்பினுடைய அடையாளம் என்ன அப்படின்னா, வெறும் அவர்கிட்ட வந்து சிரித்து பேசுறது மட்டும் கிடையாது. அவர் தவறு செய்தார் அப்படின்னா நீ தவறு செய்கிற அப்படின்னு நம்ம சுட்டி காட்டி அதை அவர் அதிலிருந்து திருந்துவதற்குரிய வழிமுறைகளை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான நட்பு. நட்பு ஆராய்தல். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவருடன் கொண்ட நட்பு தம் சாகும் அளவுக்கு துன்பம் தரும். அதாவது ஒருத்தர் தவறு செய்கிறார் அப்படின்னு தெரிந்தும் அவர்கிட்ட வந்து நம்ம மேலும் மேலும் நட்பை வளர்த்தி வளர்த்திட்டே இருக்கிறது நம்ம சாகும் அளவுக்கு, சாவு அப்படிங்கிறது ஒரு தீரமான நிகழ்ச்சி, அந்த அளவுக்கு அது வந்து துன்பத்தை தரும். அதாவது அவருடைய நட்பு வந்து தவறுன்னு தெரிந்தும் நம்ம ஆராய்ந்து பாராமல் மேலும் மேலும் நட்பு கொண்டோம் அப்படின்னா அந்த நட்பை வந்து சுட்டி கா தப்பை வந்து சுட்டி காட்டி அவரை திருத்துறதற்கு வழி செய்யலாம். அதே சமயத்தில் அந்த தவறையும் சுட்டி காட்டாமல் அதை தவற செய்கிறதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து சாகும் அளவுக்கு துன்பத்தை தரும். கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். நமக்கு துன் வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு. அத்துன்பமே நமது நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் ஆகும். நமக்கு துன்பம் வரும், எல்லாருக்கும் துன்பம் வருது. ஆனால் அந்த துன்பத்திலையும் ஒரு நன்மை இருக்கு. என்ன அப்படின்னா, நமக்கு துன்பம் வரும்போது தான் நம்ம உண்மையான நண்பர்கள் நம்ம கிட்ட எந்த அளவுக்கு நட்போட இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். உண்மையான நண்பர் யார் என்பதை நம்ம அந்த நேரத்துல கண்டு கொள்ள முடியும். உண்மையான நண்பராக இருந்தால் நம்ம கூட இருந்து நமக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. அந்த நல்ல நட்பா இல்லாம இருந்ததுன்னா அந்த நண்பர் நம்மளை விட்டு விலகி போய்விடுவார். அப்போ நமக்கு வர துன்பத்திலையும் ஒரு நன்மை இருக்கு. என்ன நன்மை அப்படின்னா, உன் நண்பர்களுடைய உண்மையான இயல்பு என்ன என்பதை நமக்கு அது காட்டிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அளவுகோல். அப்புறம் மானம். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. செல்வம் மிகுந்த காலத்தில் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் பெருமித உணர்வோடு வாழ வேண்டும். செல்வம் மிகுந்து வரக்கூடிய காலத்திலையும் நம்ம வந்து பணிவை விட்டு விடக்கூடாது. பெரியவர்களை மதிக்கிறதுக்கோ என்கிட்ட தான் பணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் நம்ம எல்லார்கிட்டையுமே சமமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ செல்வம் மிகுந்த காலத்தில் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். வறுமை வந்த காலத்தில் அதிலிருந்து சோர்ந்து விடாமல் அதுலேருந்து எப்படி வெளிப்படுறது அப்படிங்கிறதுல நம்ம ஊக்க ஊக்கத்தை கைவிடக்கூடாது, முயற்சியை கைவிடக்கூடாது. வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் பெருமித உணர்வோடு வாழ வேண்டும். குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செயின். குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செயின். மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் குன்றி மணியளவு தவறு செய்தால் அவரது பெருமை அழிந்துவிடும். அதாவது மலையளவு அந்த அளவுக்கு பெருமை உடையவராக இருந்தால் கூட அதில் ஒரு சின்ன தவறு செய்யும் போது அவருடைய மொத்த பெருமையும் அழிந்துவிடும். அதான் சொல்லியிருக்காங்க, மலையளவு பெருமை உடையவராக இருந்தாலும் குன்றுமணி அளவு, சின்ன ஒரு குன்றுமணிக்கு அளவு நம்ம வந்து தவறு செய்தாலும் அந்த பெருமை மொத்தமாக அழிந்துவிடும். பண்புடைமை. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். இதுவும் மனப்பாட பகுதி, கவனிங்க. பண்புடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இவ்வுலகம் இன்னும் இயங்குகிறது, இல்லாவிட்டால் மண்ணுக்குள் புதைந்து அழிந்திருக்கும். பண்புடைய சான்றோர்கள் வழியில நம்ம வந்து முன்னாடி நம்ம முன்னோர்கள் சொல்லி தந்த அந்த பண்பு அந்த குணநலங்களோடு நம்ம வாழ்றதுனால தான் இன்னைக்கு இந்த உலகம் வந்து இயங்குகிறது. அப்படி இல்லைன்னா என்னைக்கோ மண்ணுக்குள்ள மண்ணா போயிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்புடைய சான்றோர்கள் வழியில நம்ம நடந்துட்டு இருக்கோம். ஒரு சிலராவது நடக்கிறதுனால தான் இந்த உலகம் இயங்குகிறது. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. அதாவது தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கக்கூடிய பால் வந்து திரிந்து விடும், கெட்டு போய்விடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம், அது செல்வமாகவே இருந்தாலும் நற்பண்பு இல்லாதவர்களிடத்துல அந்த செல்வம் சேரும்போது அது யாருக்குமே பயன்படாமல் அழிந்துவிடும். அதாவது பால் நல்ல பால் தானே, வைக்கக்கூடிய பாத்திரம் வந்து தூய்மையானதாக இல்லை அப்படின்னா அந்த பால் கெட்டு போய்விடும். அதே மாதிரி தான் பெருஞ்செல்வம் நல்லவர்கள்ட்ட இருக்கும்போது அது எல்லா மக்களுக்கும் பயன்படும் விதத்தில் அமையும். அதே இது நற்பண்பு இல்லாதவர்களிடத்துல அந்த செல்வம் இருந்ததுன்னா அது சீக்கிரமாக அழிந்து விடும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். இதில் பயின்று வந்திருக்கக்கூடிய அணி வந்து உவமை அணி. இந்த இதில் பத்து பாடல்களில் உங்களுக்கு மொத்தம் மூன்று பாடல்கள் வந்து மனப்பாட பகுதியாக தந்திருக்காங்க. முதல் பாடல் காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. அடுத்த பாடல் நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தட் தொடர்பு. அடுத்த குறள் வந்து பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றியல் மண்புக்கு மாய்வது மண். இதை வந்து தெளிவாக படிங்க. படிச்சிங்கன்னா இதை ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். நன்றி.